சமண பௌத்த சமயங்கள் தமிழகத்தில் பரவின காலத்தில் இருமொழிப் புலமை படைத்தோர் ஏராளமானவர்கள் இருந்தனர். திருத்தக்கதேவர், பெருங்கதை ஆசிரியர் போன்றோர் இவ்வகையினர். ஒருவரே இரு மொழியிலும் நூலியற்ற வல்லவராய் இருந்தனர் என்பதற்கு வடமொழியில் காவியாதர்சனம் இயற்றிய தண்டியும் தமிழில் தண்டியலங்காரம் இயற்றிய தண்டியும் ஒருவர்தாம் என்னும் கொள்கையே போதிய சான்றாக அமையும். காவியாதர்ஷ காவியாதர்சனத்துக்கு பதிமூன்று பேர் உரை எழுதினார்கள் என்றும் அவர்கள் இருவர் தமிழ்நாட்டினர் என்றும் கி. வா. ஜெகநாதன் அவர்கள் தமது தமிழ்க் காப்பியங்கள் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இதுவும் மேல் கூறியவற்றை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. இத்தகையராய இத்தகைய இருமொழிப் புலவர்களால் இரு மொழிகளும் ஆக்கமும் வளர்ச்சியும் பெற்றன எனக் கொள்வதில் தவறில்லை.